வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மீண்டும் உலக சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே பத்து டாலர் சரிஞ்சு காணப்படுறதுனால இது மேலும் இன்னைக்கு வந்து அதிகபட்சமாக முப்பது டாலர் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தவரையும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில், அதாவது வரலாறு காணாத சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி தங்கம் விலை சரியாமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மேலும் கடுமையாக சரியாக போகுது. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சா இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதுல காணப்பட்டாலும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பத்தி நான்காயிரத்திலிருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதா விலை மாற்றம் பூஜ்ஜியமாகும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறுரூவா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நீடிக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்து நூறா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருக்கிறது மேலும் ஐம்பதாயிரத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரமா காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே எழுபத்தி ஓராயிரமா காணப்படுது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து பத்தாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயா காணப்படுது. நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிடு கிடுன்னு சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபதா இருந்தது. ஐம்பத்தஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்தது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபதா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியம், விலை மாற்றம் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பதா காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரமா இருந்தது. ஒரே நாள்ல ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. இந்த சரிவை மேலும் அதிகரிக்கும் வண்ணம் பார்த்து இந்திய பங்கு சந்தை அதிரடியாக உயர்ந்தது மட்டும் இல்லாமல் இந்திய சந்தையில் வந்து பொன்னி பங்கான கிரிப்டோ சிஸ்கான் நிறுவனம் இன்று அதன் முந்தைய இறுதி நிலையான ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பதிலிருந்து நான்கு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் அதிகரித்து ஒன்று புள்ளி மூன்று ஐந்துக்கு திறக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இந்த பங்கு பதினாறு சதவீதம் லாபத்துடன் முடிந்தது. அதே நேரத்தில் ஒரு வாரத்தில் இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு அதிகமான லாபத்தை பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் முதலீட்டாளர்களுக்கு அறுபத்தைந்து.